அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு ஆராய்ச்சி இருட்டு யோகம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், ஆராய்ச்சி இருட்டு யோகம். ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி மறைமுகமான நன்மைகள். இந்த ஆராய்ச்சியால் யோகம்தான் கிடைக்கும். யாருக்கு அப்படின்னா மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ இது. இவங்களுக்கு இந்த ஆராய்ச்சிங்கிறது கேதுவால் ஏற்படக்கூடிய யோகம். நல்ல திட்டமிட்டு அடித்து தூக்குற மாதிரி முயற்சிகளில் தெளிவான முன்னமே அதில் ஆராய்ச்சி பண்ணி தீவிரமாக இறங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டாதான் அந்த ஆராய்ச்சி வந்து விரக்தியை குழப்பத்தை ஏற்படுத்தாமல் அப்படி ஒரு பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். அப்படி நன்மையாக முடியும். ஒரு சமநிலையில் இருக்கிற மாதிரி வரும். ஏன்னா அந்த கேதுங்கிறது நிழல் செவ்வாய் போன்று உணர்ச்சி வசப்பட்டு வேகம் கோவத்தில் பிகவ் பண்ணுற மாதிரி முயற்சி பண்ணுற மாதிரி பண்ணிடும். உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து லக்னாதிபதி புதனாக வர்றதால வேகம் கோபம் அதெல்லாம் வந்து பிகவ் பண்ணிட்டீங்கன்னா பயம் வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு ஒரு தீர்வு வர்ற வரைக்கும் அந்த பயம் இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் வேகம் கோபம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஒத்து வராது. எப்பயாவது வரும், சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு. அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த ஆராய்ச்சி சுபத்துவமாக மாறும். இல்லாட்டி ஆராய்ச்சி விரக்தியில் முடிகிற மாதிரி ஒரு மாதிரி சொல்யூஷன் கிடைக்காம கடுப்பாகும். ஏன்னா அப்படியே இது 3ஆம் இடத்துல இருக்குன்னா 9ஆம் இடத்துல ராகு இருக்கு. ராகு சனியை போன்று உங்களுக்கு யோகாதிபதி பூர்வ பாக்கியாதிபதி போல, பூர்வ பாக்கியாதிபதி பூர்வ பாக்கியத்திலே இருக்கிற மாதிரி. அப்போ நீங்கள் முயற்சி பண்ணுறது மெடிடேஷனோட அவன் அருள் எல்லாம் அவன் அருள் அப்படின்னு பிகவ் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் மெடிடேட் பண்ண சொல்கிறேன். இல்லாட்டி நான்கிற தன்மையில் பிகவ் பண்ணிங்கன்னா வம்பு, பேச்சு பேச்சோடு தான் சொல்லிட்டு நின்றுவீங்க, முயற்சி பண்ணாமல் விட்டுருவீங்க. இல்லாட்டி முயற்சி பண்ணிட்டு பாதியிலேயே விடுற மாதிரி போயிடும். அதனால தான் ஆராய்ச்சி யோகம் அப்படிங்கிற. அடுத்து இருட்டு யோகம் அப்படிங்கிற. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கார். மறைமுகமாக பெரிய வெற்றிகள், எதிர்பாராத வெற்றிகள்லாம் கொடுப்பார். இருந்தாலும் அவரே 8ஆம் இடத்ததிபதியாக இருக்கிறதால மறைமுகமாக தருவார், எதிர்பாராம தருவார், பயமும் கொடுப்பார். அதை தான், அதுக்காக தான் ஆராய்ச்சி இருட்டு யோகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மிதுன லக்னம் மிதுன ராசி அன்புள்ளங்கள் நான் அந்த யோகத்தில் டைம் சொல்லுவேன், அந்த டேட்டை சொல்லுவேன். இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் இப்படி பிகவ் பண்ணிக்கங்க, இந்த மாதிரி சூழல் வரும், இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரைக்கும் இப்படின்னு அந்த தேதியை சரியாக முறையாக குறித்து வச்சுட்டிங்கன்னா, நான் சொல்கிற அறிவுறுத்தலையும் ஞாபகத்தில் வச்சுட்டிங்கன்னாக்கா ப்ராப்பராக பிஹேவ் பண்ணுவீங்க. அப்போ தான் அந்த அந்த ஆராய்ச்சி இருட்டு யோகங்கிறத நீங்கள் அபரிமிதமாக அடைய முடியும். என்னதான் கெட்ட தசாபுத்தி நடந்தாலும் அந்த கெடுதலிருந்து நிவர்த்தி பண்ணிக்கிறது, அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறது. இடையில வந்து பாலைவனத்தில் ஒரு சோலைவனம் போல, ஏன்னா 25% இந்த கோச்சார பலன்கள் ஒர்க் அவுட் ஆகும். இந்த ரெண்டு கேதுவும் சனியும் அப்படி யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறதால மெடிடேட் பண்ணிக்கங்க. பண்ணிட்டு அந்த ஆச்சரியமான ரிசல்ட்டை நம்ம பார்க்க முடியும். இப்போது இந்த ஆராய்ச்சி யோகம் அதற்கான தேதிகளை நம்ம பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி இந்த ஆராய்ச்சி யோகம்ங்கிறது கேதுவால் வரக்கூடியது. உங்கள் முயற்சிகளில் நல்ல தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி தான் களத்திலேயே இறங்குவீங்க உங்களை அறியாமல். பட் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சமநிலையில் இருக்க முடியும், இறங்க முடியும். இல்லாட்டி நீங்கள் இப்படியும் அப்படியும் உள்ள ஆள். இந்த புதன் பார்த்தீங்கன்னாக்கா ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல, இப்படியும் அப்படியும் இருக்கிறது, பயந்தாங்குழித்தனம், பயம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து முயற்சி பண்ண விடாமல் தடுக்கும். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ ஞான கிறுக்கனாக மாற்றிடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல் நல்ல தீவிரமாக பிளான் பண்ணிட்டோம், இதை இப்படி முறையாக இப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோன்னு பக்கமாக உங்களால் செய்ய முடியும். இந்த கேது அப்படி உங்கள் முயற்சிகளில் அதிரடி வெற்றிகளை அந்த ராகு போலயே கொடுப்பார். இந்த கேது மறைமுக வெற்றிகளாகவும் அது வரும். இந்த கேது 24/7/2025 வரைக்கும் சூரியனுடைய சாரத்தில் பயணிக்கிறார். அது ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ண வைக்கும். கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுக்கணும். ஏதாவது விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அந்த சூரியன் அந்த காலகட்டத்தில் சுமாராக இருக்கார். ராசிக்கு 12ல் இருக்கிறது, ராசியில் இருக்கிறது. ராசிக்கு 12ல் இருந்தால் உங்கள் முயற்சி வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். அந்த ராசியிலேயே இருக்கிறப்ப ஒவ்வொரு திமிரில் பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணிடுவீங்க. அண்டு ஏற்கனவே பாதகாதிபதியான அந்த குருவும் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் யோசிக்கணும். 24/7/2025 வரைக்கும் கொஞ்சம் சாதாரணமாக அடக்கி வாசிக்கணும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் உங்களுக்கு நல்ல விஷயம் தெரிஞ்சாலும் இந்த நிபுணத்துவ யோகமும் வெளிப்படும். அதனால ஓவராக திமிரா பிஹேவ் பண்ணிங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா பாதகாதிபதியான குரு ஜென்ம குருவாக உங்கள் லக்னத்திலேயே இருக்கிறப்ப மற்றவங்க சூழல் வழியாக வேலை தொழில் ரீதியாக பெரிய பாதகங்களை வரவழைச்சிக்குவீங்க. திமிரால, ஆணவத்தால், அகங்காரத்தால், ஓவர் கான்ஃபிடென்ட்டில் அப்படி பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் 24/7/25 வரைக்கும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் ஓவர் பந்தா கூடாது, அப்படியே அமைதியாக இருக்கணும். அடுத்து சுக்கிரன் சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப பக்கவாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் 5 குடையவன், அவன் நல்ல உச்சமாக இருக்கிறான். அடுத்து 11ஆம் இடம் வருவார், அடுத்து 12ஆம் இடம் வருவார். இருந்தாலும் எல்லாமே யோகம். அப்படி ஒரு திருப்தி. 12ஆம் இடம் வர்றது கூட அப்படி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைச்சி திருப்தியாக முடியும். 11 லாபத்தை தரும். 10 உச்சமாக இருக்கிறப்ப மற்றவங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி உங்கள் செயல்பாடுகள் அவ்வளோ பிரம்மாண்டமாக நன்மையை கொடுக்கும். அது எது வரைக்கும் அப்படின்னா 24/7/2025க்கு அப்புறம் சுக்கிரன் சாரம் எது வரைக்கும் அப்படின்னா 23/3/2026 வரைக்கும் பக்கவாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். பயங்கர பாப்புலர் ஆவீங்க. பெரிய அளவுக்கு உங்கள்கிட்ட அந்த ஒரு அழகு, கவர்ச்சி, அந்த மிளிர்றது இருக்கும். சூப்பராக இருக்கும். மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கும். ஆச்சரியமாக இருக்கும். உங்களுக்கே நீங்களே கிள்ளி பார்த்துக்குவீங்க. ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பிஹேவ் பண்ணிடக்கூடாது. 23/3/2026க்கு அப்புறம் 6/12/26 வரைக்கும் கேது தன்னுடைய சுய சாரத்திலேயே பயணிக்கிறப்ப நான் முன்னமே சொன்ன அந்த மெடிடேஷனை பண்ணிக்கணும். இல்லாட்டி தேவையில்லாத ஓவர் ஆராய்ச்சி பண்ணியே அந்த வாய்ப்புகளை மிஸ் பண்ணிடுவீங்க. காலம் கடந்து செய்யக்கூடிய விஷயங்களும் சக்ஸஸ் பண்ணாது. அந்த காலத்தே பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆகும். அது மெடிடேட் பண்ணாதான் அது உங்களுக்கு கிடைக்கும். இல்லாட்டி ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே அப்படியே விட்டுருவீங்க, லேட் ஆகிடும். அதனால் இழப்புகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு மேலே கடவுள் பார்த்துக்குவார். நம்ம யோசிச்சுட்டே இருந்தா, ஏன்னா நீங்கள் தான் இப்படியும் அப்படியும் உள்ள ஆளாக இருக்கீங்கல்ல, அந்த கான்ஃபிடென்ட் வராது, ஒரு பயம் இருக்கும். புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ், பயங்கிறது நெகட்டிவ் இல்லையா? ஸோ அதனால் செய்ய மறுப்பீங்க. அதில் கவனமாக இருக்கணும். அடுத்து இருட்டு யோகம். இருட்டு யோகம் யாரு? சனி பகவான் கொடுக்கிறார். உங்களுக்கு அவர் பூர்வ பாக்கியாதிபதி அண்டு 8 குடைவன். ஒரு விதமான பயம், தடுமாற்றம், எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது, திடீர் திடீர் சேஞ்சஸ், மாற்றங்கள் வர்றது, இதெல்லாம் கொடுத்து தொழில் வேலை ரீதியாக அதெல்லாம் கொடுப்பார். கொடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா 9ல் உள்ள அந்த ராகு சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மிராக்கில் என்னன்னு பார்க்க முடியும். உடல்லையும் அந்த சேஞ்சஸ், டிரான்ஸ்ஃபர்மேஷனை உங்களுக்கும் உணர முடியும். ஸோ இந்த 10ஆம் இடத்துல இருக்கிறது யோகம்தான். ஆனால் 3, 6, 11 இருந்தால் மிக சிறப்பான பலனை கொடுப்பார். இப்போ 10ல் இருக்கிறப்ப இறங்கி விளாடணும், ஒரு வேலைக்கார மாதிரி இறங்கி போகணும். இதில் வந்து மாற்றங்கள் வர்றப்போ பயம் வரும். ஏற்கனவே பயந்தாங்குழியா இருப்பீங்கன்னு இருக்கேன். இதில் ஏதாவது தொழில் வேலை ரீதியாக மரியாதை குறைவு, அலட்சியம், மற்ற இதெல்லாம் வர்றப்ப பயம் வரும். விடக்கூடாது. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா. அவங்க பண்ணுறது இது பண்ணுறது பற்றிலாம் நீங்கள் மேலே உள்ளவங்க, கூட வேலை பார்க்குறவங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்ப இது பண்ணிக்காமல் நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்யணுமோ அதை செஞ்சிடணும். ப்ராப்பராக நீங்கள் வாட்டுக்கு இறங்கி அது மெடிடேட் பண்ணிங்கன்னா அந்த தன்மை வந்துடும்.
சில டைம் ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்ல பேசிடுவீங்கன்னு சொல்லியிருக்கேன்ல. கேது 3ஆம் இடத்துல முயற்சி தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறப்ப அடக்கி அடக்கி தான் சார் பார்த்தேன், திடீர்னு திட்டிட்டேன், திடீர்னு அவங்கள பகைச்சிட்டேன், மேலே உள்ளவங்கள்ட்ட திட்டிட்டேன், பகைச்சிட்டேன், அது பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குது. இல்லை கீழே உள்ளவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணிட்டேன், ஈக்குவலாக சக நண்பர்கள்ட்ட பகைச்சிட்டேன், அவங்க ஏதாவது வில்லங்கம் பண்ணிடுவாங்களா, சிக்கல் வந்துருமோ அப்படின்னு பயம் வரும், தூக்கம் கெடும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இருட்டு யோகம்ங்கிறது வெளியில் தெரியாமல் அந்த சனி பகவான் கொடுப்பார். ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துட்டு ஊமை ஊரை கெடுக்குமாங்கல்ல, அது மாதிரி நீங்கள் சைலண்ட்டாக இருந்துட்டு பெரிய பெரிய காரியங்கள் பண்ண முடியும். ஏன்னா அந்த உபஜய சாணத்தில் பாவிகள் இருக்கிறப்ப நன்மைகளை தான் கொடுப்பார். என்ன கஷ்டப்படுத்தி கொடுப்பார், சோதனைகளை கொடுத்து கொடுப்பார், பயத்தை கொடுத்து மாற்றங்களை கொடுத்து கொடுப்பார். மாற்றம் வந்தாலே நடுக்கம் வரும்ல. புதிய விஷயம் ஏற்கனவே இருக்கிறதுனா கேஷுவலாக இருப்பீங்க. புதிய இடம், புதிய வேலை, புதிய இதுன்னா ஒரு பதட்டம் வரும். அந்த மாதிரிலாம் கொடுத்து நன்மையை செய்வார். அதனால் இருட்டு யோகம்னா பயந்துடக்கூடாது, என்ன நடக்குமோன்னுலாம் பயம் வரும். முயற்சிக்கிறத விடக்கூடாது. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி நீங்கள் மெடிடேட் பண்ணலன்னா நீங்கள் தான் பயம் உள்ளவர்கள்னு இருக்கேன், ஜாக்கிரதை. புத்திசாலித்தனம் கண்டிப்பாக இருக்கும், நிபுணத்துவமும் வெளிப்படும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அப்படி பக்கமாக இருக்கும். பெரிய அளவுக்கு அந்த புத்தி தடுமாற்றம் வர்றது, அண்டு மற்றவங்களை நம்பி செய்யறதுக்கு யோசிக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் தப்பிச்சுக்குவீங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த புகழ் மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பல நீடித்த நன்மைகள் தர்ற மாதிரி, இல்லை உங்கள் பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரி, இப்படிலாம் பண்ணுறதுக்கான இதை சனி பகவான் கொடுப்பார். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதியாக வர 9ஆம் இடத்ததிபதி 10ல் இருக்கிறப்பே தர்ம கர்மாதிபதி யோகம். உங்கள் பேர் மறைஞ்சிரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் ரீதியாக பாப்புலர் ஆவீங்க. ஆனால் சும்மா கிடைக்காது, பயம் இருக்கும், தடைகள் வரும், தடுமாற்றம் வரும், மாற்றங்கள் வரும். எல்லாத்தையுமே கண்டுக்காமல் நீங்கள் பாட்டு வேலை செய்யணும். உங்களால் முடிஞ்சதை செய்யணும். அப்போ தான் அந்த இறுதி வெற்றி இருக்கும். கிடைக்குமா கிடைக்குமான்னு இருட்டாக இருந்தால் தெரியாதுல்ல. இருட்டாக இருந்தால் அப்படியே நம்ம வாழ்க்கையில் நடக்கிறது பயணிக்கிறது கஷ்டமாக இருக்கும் பாருங்க. அதை போல தான் இருக்கும். ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்கு உண்டு. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. இந்த ஆராய்ச்சி இருட்டு யோகம்ங்கிறது கண்டிப்பாக நடக்கும். நல்ல தசாபுத்தி நடந்துருச்சு, மிராக்கில் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஜென்ம குருவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாதகங்கள், வேலை தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பார்ட்னர் வழியாக ஏற்படக்கூடிய பாதகங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் ஈஸியாக கடந்து போவீங்க. அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும். அது முதல்ல என்ன லவ் பண்ணிடணும். லவ் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சிருவீங்க. அது நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். யாரை நீங்கள் லவ் பண்ணுறீங்களோ அவங்கள்ட்ட உள்ள நல்ல விஷயம் உங்கள்கிட்ட வந்துடணும்.
அப்போ நீங்கள் என்ன லவ் பண்ணீங்கன்னா நான் சொன்னதை கேட்டுருவீங்க. இந்த ஜெப தியானம் சின்சியராக பண்ணிடுவீங்க. அப்போ மிராக்கிளை பார்க்கறது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு சனி பகவான் 2.5 வருடங்கள் மறைமுகமாக பெரிய அளவுக்கு சாதனை புரிகிற மாதிரி, மரியாதையை கொடுக்குற மாதிரி புதிய தொழில் வாய்ப்புகள், வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள், அதன் மாற்றம் மூலமாக ஏற்றங்கள், இதெல்லாம் பக்காவாக கிடைக்கும். ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் பயந்துட்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா ஜென்மத்தில் இருக்க அந்த பாதக அதிபதி ஏதோ பாதகம் வந்துருமோ பிரச்சனை வந்துருமோன்னு பயத்தை கொடுப்பேன். நான் சொன்னபடி என்னை லவ் பண்ணிட்டீங்கன்னா நான் சொன்னதை செஞ்சிருவீங்க. அப்போ பயப்படவே மாட்டீங்க. எல்லாம் அவர் பார்த்துக்குவாருன்னு செய்கிறப்ப அபரிமிதமான வெற்றிகள் இருக்கும். இப்போ அந்த சனி பகவான் 14/7/2025 வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஓரளவு இருட்டு யோகம்னாலும் புரியாமல் செஞ்சால் கூட ஓரளவு பாசிட்டிவாக இருக்கும், ரிசல்ட் தெரியும். ஆனால் 14/7/2025க்கு அப்புறம் அவர் வக்ரகதியில் பயணிப்பார். அப்போ நினச்சதுக்கு மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. அந்த காலகட்டம் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். 14/7/25 முதல் 28/11/2025 வரைக்கும், 14/7 முதல் 28/11/2025 வரைக்கும் வக்ரகதியில் பயணிக்கிறதால நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. ஓவர் கான்ஃபிடென்ட்ல பேசுறது, ஏன்னா கேது அப்படி பேச வைப்பார்லாம் சொல்லியிருக்கேன். சில பாதகங்களை வரவழைச்சிக்கிற மாதிரிலாம் பண்ணிடக்கூடாது. அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி ஏன்னா அந்த பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல பிஹேவ் பண்ண வைக்கும்ட்டு. அது மாதிரி ஏதாவது பண்ணி வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை அந்த விபரீத ராஜயோகத்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. 28/11/2025க்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுக்கப்புறம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். நீங்கள் நினச்சபடி எல்லாம் நடக்கும். பார்க்குறப்பே தெரியும், பயம் வராது. வக்ரகதியில் இருக்கிறப்ப தான் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். ஏன்னா ஒரு குடிகாரரை போலன்னு சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். ஒரு குடிகாரர்கள் அப்படிதான் இயல்புக்கு மாறா குடித்த பிறகு வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. சாஃப்டான ஆள் ரவுடி மாதிரி, ஒரு ரவுடி சாஃப்டாக இருக்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்களா சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி கிறுக்குத்தனம் பண்ணாமையும் பயந்துக்கிட்டு முயற்சி பண்ணாமல் இல்லாமல் சின்சியராக செய்வீங்க, அவன் மேலே பாரத்தை போட்டு. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.